Welcome to Sai Tex. இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற இந்த semi soft silk saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் ஆஃபர் கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரேட்லயும் கொடுக்க போறோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர் ஷேடோட கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நியூ கலர் ஷேட். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்கு நீங்க கிஃப்ட் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி போயிங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு semi soft silk collections new collections கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல, நீங்களுமே எதிர்பார்க்காத ஒரு ரேட்ல நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். Soft semi silk saree collections. So இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஸ்மால் செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வந்திருக்கு. கீழே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர், லாங் பார்டர், மேல வந்து ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு லைட் வெயிட்டா இருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த saree இதே கலருமே நானுமே வியர் பண்ணிருக்கேன் பாருங்க. ரொம்ப ஒரு சாஃப்டா இருக்கு, வியர் பண்ண நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. ஸோ இதே கலர் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். நல்ல ரிச் லுக்ல இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அழகா நீங்க வியர் பண்ணிட்டு போகலாம், டக்குன்னு வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ இது நீங்க அயன் பண்ணணும், ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணணும், இந்த இதெல்லாம் நம்ம பண்ணவே தேவையில்ல. டக்குன்னு எடுத்துட்டு வியர் பண்ண மாதிரியான ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ இது வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. இங்க பாருங்க, ஒரு மார்க்கிங் இருக்குது இல்லைங்களா, இது வரைக்கும் உங்களுக்கு blouse with blouse collections. Blouse வந்து உங்களுக்கு ரன்னிங்ல வருது. இந்த சூப்பரான செமி சாஃப்ட் சில்க் சாரியோட ரேட்டை கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நான் இப்போ சொல்ல போறேன் பாருங்க, நீங்க ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுக்க போறோம். டூ சாரியோட rate 550 with free shipping. So உங்களுக்கு ரெண்டு சாரி நீங்க எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு ரெண்டு சாரி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து 550 மட்டும் தாங்க. நீங்க எத்தனை ஊர் தேடினாலும் உங்களுக்கு இந்த ரேட் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் வித் ஒரு வாடாமல்லி கலர்ல இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே இந்த செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. பார்டர்லயுமே உங்களுக்கு அழகான ஒரு லைன்ஸ் வச்ச மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய பார்டர், ரொம்ப பெரிய பார்டர்ல ஒரு மீடியம் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்ல நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கு, தீபாவளிக்கெல்லாம் கிஃப்ட் பர்பஸ்க்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம மெயினா போட்டிருக்கோம். ஸோ இது உடனே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ.
பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஃபுல்லுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு ஒரு பல்லு போர்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட் 2 சாரி நீங்க எடுத்துக்கலாம். 2 சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கலர், ஆஷ் கலர் கூட கிடையாதுங்க. ஆஷ் கலர் மாதிரி இருக்கு, ஆனா ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர். இது என்ன கலர்ன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளோரசன் கிரீன் கலர்ல உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த லைன்ஸ் செக்குடு பேட்டர்ன் உங்களுக்கு வீடியோல அவ்வளோக்கா தெரியல, இங்க பாருங்க. ஆனா நீங்க கையில வாங்கி பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். இது சாரி ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரியில, இது பிரிண்ட் கிடையாதுங்க, ஜரியிலேயே உங்களுக்கு இந்த வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதுல தெரியுதான்னு தெரியல. சாரி ஃபுல்லுமே எல்லா சாரிலையுமே இந்த மாதிரி இருக்கு. சூப்பரான ஒரு semi soft silk saree collections தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது சாரியோட பல்லு போர்ஷன். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசி பச்சை கலர்ல இருக்கு வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா கிடைக்காது. ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் கிடைக்கும் போது கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி பாருங்க. ஸோ இது வந்து தீபாவளி கிஃப்ட் பர்பஸ்க்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் நாம கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியா எடுத்தீங்கன்னா 300 வருங்க, ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு semi soft silk saree collections தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. டக்குன்னு ஒரு 2 மினிட்ஸ்லேயே நீங்க வியர் பண்ணிட்டு போகலாம். நல்லா உங்களுக்கு ரெடிமேட் சாரியை விட ஒரு சூப்பரா நீங்க வியர் பண்ணிட்டு போயிடலாங்க ஃபாஸ்டா. Purple colour with green colour combination. So எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன் கலர்ல பிளவுஸ் இருந்ததுனாலும் அதுவுமே நீங்க வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். சாரியோட rate 550 with free shipping. 2 சாரிங்க, சிங்கிள் சாரி கிடையாது, 2 சாரி. ஸோ இந்த ரேட்டு நீங்க எத்தனை ஊர், எந்த கடை, ஆன்லைன் ஷாப், எந்த பொட்டிக் போய் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பொன்வண்டு கலர்ல இருக்கு வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ஒரு மேரேஜ்க்கு, கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த சாரி. பட்டு சாரியே உங்களுக்கு பக்கத்தால நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். Semi soft silk saree. So 2 சாரியோட rate 550 with free shipping. Single saree எடுத்தீங்கன்னா 300 free shipping. Dark maroon with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனான semi soft silk saree collections தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முகூர்த்த நாள் வருது. ஆடி முடிஞ்சு ஆவணிலலாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வியர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த semi soft silk saree collections எப்படி இருக்கு, இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்றாங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுல இருந்து நம்ம வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு ஃப்ளோரசன் கிரீன் வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட semi soft silk saree collection. Collections miss பண்ணாதீங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல சேம் டே டெஸ்பேச் பண்ணியிருக்கோம். வித்தின் 2 டேஸ்ல, 2 ஒர்க்கிங் டேஸ்ல உங்களுக்கு ரீச் ஆயிடும். ஸோ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா வித்தின் தமிழ்நாடுக்குள்ள நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோங்க. அதர் ஸ்டேட்ல வந்து எக்ஸ்ட்ரா டெலிவரி சார்ஜ் வரும். சூப்பரான ஒரு வாடாமல்லி கலர்ல வந்து உங்களுக்கு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரியில வந்து செக்குடு பேட்டர்ன், ஒரு குட்டி குட்டி செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ வீடியோல போட்டிருக்கிற இந்த நம்பருக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு நம்பருக்கு வர வேண்டாம், அது வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. ஸோ ஆர்டருமே உங்களுக்கு வந்து லேட்டா ஆகும், அது வந்து ஓப்பனே ஆக மாட்டேங்குதுங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்கன்னு சொல்றேன். இதுனா உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550. டூ சாரியோட rate 550 with free shipping. Single saree எடுத்தீங்கன்னா 300 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன்ல ட்ரெண்டிங்கான பர்பிள் கலர் காம்பினேஷன் வச்சு கொடுத்துருக்காங்க. Dark and light colour combination ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கு. நல்ல ஒரு ஃபுல் கோல்டு கலர்ல இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் சிங்கிள் சாரியுமே ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்க. இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். உங்ககிட்ட இந்த மாதிரி பர்பிள் கலர்ல ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அது வியர் பண்ணி நீங்க இந்த சாரி வியர் பண்ணும்போது ரொம்ப அட்டகாசமா இருக்கும் உங்களுக்கு.
சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன். நல்ல ஒரு மீனாட்சி பச்சையில உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப ஒரு சூப்பரா இருக்கு. கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண, ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்ல யூனிக்கா இருக்கும். கண்டிப்பா எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ ரேட்டை மட்டும் சொல்லிடாதீங்க. இந்த ரேட்டெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. நீங்க சொன்னாலுமே அவங்களுமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட ரேட், டூ சாரியோட rate 550 with free shipping. Shipping charges less பண்ணீங்கன்னா சாரியோட ரேட்டை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சாரி கிடையாதுங்க, ரெண்டு சாரியோட ரேட் வந்து 550. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம semi soft silk saree collections தாங்க பார்த்தோம். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ சாரியோட rate 550 with free shipping. Single saree எடுத்தீங்கன்னா 300க்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.